செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட போலி வீடியோக்கள் மற்றும் படங்களை உள்ளடக்கிய மோசடிகளால் பாதிக்கப்பட்டவர்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு வசதியாக அறிக்கையை தாக்கல் செய்ய முன்வருமாறு புக்கிட்டமான் வணிக குற்றப்புலனாய்வு துறையின் இயக்குநர் டத்தோஸ்ரீ ரம்லி முகமது யூசுப் வலியுறுத்தியுள்ளார். மோசடி செயல்களில் தங்களின் முகம் மற்றும் குரல் அவர்களுக்கு தெரியாமல் பயன்படுத்தப்பட்டதா என்பதை பாதிக்கப்பட்டவர்களால் மட்டுமே சரிபார்க்க முடியும். இத்தகைய மோசடிகள் அடிக்கடி நிகழ்ந்து வருகின்றன. மேலும் அவை தொடர்ந்து நிகழும் என்று காவல்துறை எதிர்பார்ப்பதோடு டீப் ஃபேக் போன்ற செயற்கை நுண்ணறிவு நுட்பத்தில் தயாரிக்கப்படும் போலியான வீடியோக்கள் மற்றும் படங்கள் உண்மையில் மிகவும் கடினமானவை. எனவே அவற்றை சரிபார்க்க பாதிக்கப்பட்டவர்களிடமிருந்து சரிபார்ப்பு தேவைப்படுகிறது என்று அவர் வலியுறுத்தினார். மலேசியாவில் ஆங்கிலம் கற்பிக்க சிங்கப்பூர் ஆசிரியர்களை தன்னார்வ அடிப்படையில் கொண்டு வருவதற்கான முன்மொழிவை எவ்வாறு செயல்படுத்துவது என்று கல்வி அமைச்சு ஆய்வு செய்து வருவதாக கல்வி அமைச்சர் ஃபத்லினா சிடேக் நாடாளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார். அமைச்சு இந்த முன்மொழிவை வரவேற்பதோடு அதனை ஆய்வு செய்து வருவதாக குறிப்பிட்ட அவர், குறிப்பாக கல்வி நிறுவனங்களில் நடைமுறைப்படுத்துவது தற்போதுள்ள கொள்கைகள் மற்றும் விதிகளுக்கு இணங்குவதை உறுதி செய்கிறது என்று அமைச்சர்களின் கேள்வி நேரத்தின் போது அவர் தெரிவித்தார். கற்பித்தல் மற்றும் கற்றலின் செயல்முறை தரத்தை உறுதிப்படுத்த தேவையான தகுதிகளை கொண்ட தன்னார்வலர்களையும் அமைச்சு அடையாளம் காணும் என்று அவர் மேலும் கூறினார். 1999 முதல் 2023 வரை செம்பனை எண்ணெய் தொழிலிலிருந்து மொத்தமாக 612 கோடி வெள்ளி வரி வசூல் செய்யப்பட்டு மத்திய ஒருங்கிணைந்த நிதியில் டெபாசிட் செய்யப்பட்டுள்ளதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். இந்த மொத்த தொகையில் சமையல் எண்ணெய் விலை ஸ்திரப்படுத்தல் திட்டத்தின் கீழ் சமையல் எண்ணெய்க்கான மானியத்திற்காக அரசாங்கம் 584 கோடி வெள்ளி ஒதுக்கீடு செய்துள்ளது என்று அவர் கூறினார். அனைத்து வரி வசூல்களும் கூட்டாட்சி ஒருங்கிணைந்த நிதியில் டெபாசிட் செய்யப்படும். நிதியின் பயன்பாடு நாடாளுமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்ட வருடாந்திர பட்ஜெட் விதிகளுக்கு இணங்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். மேலும் தேசிய வளர்ச்சி திட்டங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு பயனளிக்கும் திட்டங்களுக்கு நிதி அளிப்பதற்காக பல்வேறு அமைச்சகங்களுக்கு அரசு வரி வசூல் மூலம் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். வரும் ஆகஸ்ட் 17ஆம் தேதி நெங்கிரி சட்டமன்றத்தின் இடைத்தேர்தல் நடக்கவிருக்கும் நிலையில் அம்னோவுக்கான பலத்தை நிரூபிக்க இது சரியான தருணம் என்று அம்னோ இளைஞர் பிரிவு தலைவர் டாக்டர் அக்மால் சலே தெரிவித்துள்ளார். நெங்கிரி சட்டமன்றத்தின் இடைத்தேர்தலில் ஒற்றுமை அரசாங்கத்தின் வேட்பாளராக அம்னோ போட்டியிடுவதுதான் சரி என்று டாக்டர் அக்மால் சலே தெரிவித்துள்ள நிலையில் அம்னோவின் இளம் வேட்பாளரை நிறுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாக அவர் கூறினார்.
கடந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலில் 800 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்த அம்னோ தற்போது நெங்கிரி சட்டமன்றத்தில் வெற்றியை உறுதி செய்யும் என்று அவர் நம்பிக்கை அளித்தார். கடந்த 18 நாட்களாக காணாமல் போன 16 வயது இளம் பெண்ணை அவரது குடும்பத்தினர் மற்றும் போலீசார் தேடி வருகின்றனர். கடந்த ஜூன் 28ஆம் தேதி அதிகாலை 1 மணி அளவில் ஃபிஃபி அருணாடாசியா அப்துல்லா எனும் அந்த பெண் காணாமல் போனது குறித்து காவல்துறைக்கு ஒரு புகார் கிடைத்தது என்று கோலபிலா மாவட்ட காவல்துறை தலைவர் சூப்பரிண்டென்ட் அம்ரான் முகமது கனித் கூறினார். அவர் கடைசியாக ஜூன் 27ஆம் தேதி கம்போங் டேருசான் ஜுவாசில் காணப்பட்டதாக அவர் கூறினார். முதற்கட்ட விசாரணையின்படி அவர் காணாமல் போனது இது இரண்டாவது முறை என்று அவர் தெரிவித்தார். ஆனால் முதல் முறை காணாமல் போனதில் அவரது குடும்பத்தினர் அவரை கண்டுபிடித்து வீட்டிற்கு அழைத்து வந்தனர். ஆனால் இந்த முறை அந்த பெண் வீடு திரும்பவில்லை என்று அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். புத்ராஜெயா பிரிசின் 9 உள்ள 16வது மாடியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து 4 வயது சிறுமி இன்று காலை தவறி விழுந்து பரிதாபமாக உயிரிழந்தார். இன்று காலை 7:50 மணி அளவில் இச்சம்பவம் குறித்து அழைப்பு வந்ததாக புத்ராஜெயா மாவட்ட காவல்துறை தலைவர் ஏ அஸ்மாடி அப்துல் அசீஸ் தெரிவித்தார். மழலையர் பள்ளி ஆசிரியையான அவரது தாயார் வேலைக்கு சென்றிருந்த நிலையில் தனது மூத்த மகளை அருகிலுள்ள பள்ளிக்கு அனுப்புவதற்காக தந்தை வெளியே சென்ற பின்னர் சிறுமி வீட்டில் தனியாக இருந்தபோது இச்சம்பவம் நிகழ்ந்ததாக முதல் கட்ட விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. இந்நிலையில் உடல் பிரேத பரிசோதனைக்காக புத்ராஜெயா மருத்துவமனையின் தடயவியல் பிரிவுக்கு கொண்டு செல்லப்பட்டது. தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.